Viewers, welcome back to my channel. நான் உங்கள் வித்யா ருத்ரன். இன்றைய தலைப்பு புரிந்துணர்வு, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ட்டு சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சு கொள்வது அப்படின்ட்டு சொல்லலாம். இது இல்லை எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை புரிஞ்சு கொள்வது, இறைவனை விளங்கி கொள்வது, விளங்கி கொள்ளுதல், புரிந்துணர்வு, விளங்கி கொள்ளுதல் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான். அதில் என்னையோட தலைப்போடது புரிந்துணர்வு என்னும் புதையலும் அதன் இருப்பிடமும். புதுசாக இருக்குல்ல? அதாவது புரிந்துணர்வு என்னும் புதையல். ஏனெண்டா அண்டர்ஸ்டாண்டிங் அந்த விஷயம் வந்து இந்த பூலோகத்தில் ரொம்பவே தேவையான ஒரு விஷயம். ஏன் அது தேவைன்னு சொல்கிறோம்டா, புரிந்துணர்வு என்ற விஷயம் வந்து இந்த பூலோகத்தில் இருந்தால் தான் நம்ம என்ன செய்தாலும் அந்த விஷயம் வந்து நிறைவாகவே எங்களுக்கு நடக்கும். நம்ம புரிஞ்சு கொள்ளாமலே கணக்கு விஷயங்களை இந்த பூலோகத்தில் நம்ம தெரியாமலே அறியாமலே கூட இருக்கிறோம். இறைவனை கூட நம்ம புரிந்துணர்வு என்ற விஷயம் இல்லாததாலேயே ஒழுங்காக புரிஞ்சு கொள்ள முடியுதில்லை. அண்டர்ஸ்டாண்ட்ன்றது லைஃபுக்குள்ளே மட்டும் இருக்கணுமென்று இல்லை, எல்லா விஷயம் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் என்ற விஷயத்தை கொண்டு வரலாம். அதாவது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ற விஷயம் வந்து எப்படின்றத நான் முதலாவது சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது நம்ம முதல்ல இந்த உலகத்தை பார்க்குறோம். பிறந்ததும் தாய், தகப்பன், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி என்று உறவுகள் எல்லாமே வருது. அந்த ஒவ்வொரு உறவையும் நம்ம புரிஞ்சு கொள்கிறோம். வெளி உலகத்துக்கு வரும்போது அந்த உறவுகள், அந்த உலக வாழ்க்கை, ஏன் ஒரு மரம், செடி, கொடி, பூக்கள், நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கை, இந்த அண்ட சராசரம் எல்லாத்தையுமே புரிஞ்சு கொள்கிற தன்மையில் நம்ம இருக்கணும். அதான் இந்த புரிந்துணர்வு. அதாவது நம்ம மட்டும் நம்மளோட கருத்துக்களை வெளியிடாமல் மற்றவங்களோட கருத்துக்களையும் நம்ம கேட்கணும்.
அதாவது நம்ம ஒரு கருத்து மனதுக்குள்ளே வச்சுருப்போம், எங்களை சுற்றி இருக்கிறவங்க வேறொரு கருத்தை வெளிப்படுத்துவாங்க, அதையும் அக்செப்ட் பண்ணணும். ஆனால் முடிவு எங்களுக்குரியதாக இருக்கணும். ஸோ அவங்க உள்ள சுச்சுவேஷனை நம்ம விளங்கி கொள்கிற என்ற ஒரு தன்மை இருக்குது. ஒரு ஆக்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஏன் இயற்கையே கூட கதைக்கும், ஆனால் எங்களுக்கு அதை புரிஞ்சு கொள்கிற தன்மையில் நம்ம இருக்க மாட்டோம். மனுஷங்க வாயால் கதைப்பாங்க, இயற்கை எப்படி கதைக்கும், அதை நான் எப்படி புரிஞ்சு கொள்வது அப்படின்னு தான் நம்ம கேட்போம். மனுஷங்க வாயால் கதைப்பாங்க, அதை நம்ம கேட்குறோம், கேட்காம விடுறோம். ஆனால் அந்த கேட்குற தன்மையில் இருந்தால் மட்டும்தான், மனிதர்கள் வாயால் கதைக்கிறதையே கேட்குற தன்மையில் இருந்தால் மட்டும்தான் இந்த இயற்கை கதைக்கிறத கூட எங்களால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி கேட்க முடியும். ஸோ இந்த இயற்கை வந்து பல வகையில் கதைக்கும். இப்போ மனிதர்கள் வாயாலேயே ஒவ்வொரு விஷயங்கள் கதைக்கிற மாதிரி, அவங்க சொல்கிற விஷயங்களை நம்ம கேட்குற மாதிரி இந்த இயற்கை ஒவ்வொரு ரூபத்தில் கதைக்கும், இல்லை ஒவ்வொரு விஷயம் மூலமாக கதைக்கும், காட்சிகள் மூலமாக, இல்லை பறவைகள், மனிதர், வேறு என்ன விதமாகவும் கதைக்கலாம். இந்த அண்ட சராசரமே எங்களோட கதைக்கும். நம்ம பொறுமையாக அதை விளங்கி கொள்கிற சுச்சுவேஷனில் இருக்கணும். அதுதான் இதில் பொறுமை என்ற விஷயத்தோட புரிஞ்சு கொள்கிற தன்மை முதலாவது. அது என்ன சொல்ல வருது, அதை நான் எப்படி விளங்கி கொள்வது, அதான் அந்த புரிந்துணர்வு. நம்மளுக்கு தான் மைண்டு, மனம் என்ற விஷயம் இறைவன் கொடுத்துருக்கேர், எங்களுக்கு தான் சுதந்திரம் கொடுத்துருக்கேரண்டு இல்லை. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு ஜட பொருளாக இருந்தானே எதுவாக இருந்தானே எல்லாத்துக்குமே அந்த உரிமையை கொடுத்துருக்கார் கடவுள். ஸோ நம்ம அதை விளங்கி கொள்கிற மனப்பக்குவத்தில் இருக்கும்போது புரிந்துணர்வுன்ற விஷயம் எங்களுக்குள்ள ஆழமாக போய்கொண்டே தான் இருக்கும். நம்ம அந்த விஷயத்தை ஆழமாக யோசித்து, ஓ இதுதான் சொல்ல வருதா, இதைத்தான் சொல்ல வாராங்களா அப்படின்ட்டுட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு ஆட்கள் மூலமோ இல்லை வேறு இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமோ எதையுமே விளங்கி கொள்கிற மனப்பக்குவத்துக்கு நாங்கள் வாரத்துக்கு நம்ம காது கொடுத்து அந்த விஷயத்தை கேட்கணும். இல்லை ஒரு நிமிஷம் பேசாமல் இருந்து அந்த விஷயத்தை பார்த்து விளங்கி கொள்ளணும். ஸோ இதுதான் சொல்ல வருது, இல்லை இதுதான் நடக்குது, ஓகே இதை நான் புரிஞ்சு கொள்ளணும் முதல்ல அப்படின்ற ஒரு தன்மைக்கு நம்ம வருவோம். சும்மா நம்மளோட கருத்துக்களை மட்டும் மற்றாக்களுக்குள்ளே திணிக்கிறது, இல்லை நம்மளோட விஷயத்துக்குள்ளே இயற்கையை ஈடுபடுத்துறது, இறைவனை ஈடுபடுத்துறது, நம்மளோட கருத்து தான் இம்பார்ட்டன்ஸ் என்று குறிப்பிடுறது, இது எதுவுமே புரிந்துணர்வுக்கு அப்பாற்பட்ட விடயங்கள். இது இறைவனை சேராது எந்த வகையிலையும். இறைவனுக்கு கூட இறைவன் அதை சொல்லித்தரவும் இல்லை. இப்போ எனக்கு இன்றைய விஷயம் உதயமாகினதுக்கு காரணமே என்னோட இறைவன் தான்.
அண்டர்ஸ்டாண்டிங், ஒவ்வொரு விஷயத்தையும் நீ எப்படி விளங்கி கொள்றா, அதை எப்படி மற்ற ஆட்களையும் நீ விளங்கி கொள்ளுவா, என்ன விதமாக விளங்கி இந்த இயற்கையை விளங்கி கொள்றா, ஏன் என்னையே நீ விளங்கி கொள்றா எப்படி, இதை நீ யோசிச்சு பார். ஸோ அங்கே அண்டர்ஸ்டாண்டிங்கிற விஷயம் வந்து எல்லா வகையிலையுமே நம்மளை சுற்றி பறந்து பட்டிருக்குது. இப்போ இறைவன் என்ற விஷயந்தான் நான் மெயினாக குறிப்பிடுவேன். ஏன்னா மனிதர்களை நம்ம வாயால் கதைக்கிறது, அவங்க விளங்கி கொள்கிறாங்க, இல்லை அவங்களோட கருத்துக்களை நம்ம கேட்டுக்கொள்கிறோம், இது வந்து சாதாரணமான நிகழ்வு. ஆனால் இறைவன், இறை தத்துவத்தில் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ற விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இறைவன் குறிப்பிடுறதும் அதுதான். இறைவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம புரிஞ்சு கொள்கிற தன்மையில் இருக்கணுமென்று அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஒரு விஷயம் ஒரு டைமில் அவர் செய்கிறேன்டா, அந்த டைம் வந்து எங்களுக்கு ப்ராப்ளமாகவும் இருக்கலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை புரிஞ்சு கொள்கிற தன்மையில் நம்ம இருக்கணும். ஓ, இது இதுக்காகத்தான் நடக்குது, ஸோ எது செய்தாலும் அது எங்களோட நன்மைக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோமே, அதுதான் புரிந்துணர்வு. நம்ம வந்து அந்த விஷயத்தை யோசிக்கிற தன்மையில் தான் இருக்குது நம்மளுக்கு புரிந்துணர்வு இல்லை இருக்கா இல்லையான்றது. நம்ம அந்த விஷயத்தை வேறு மாதிரி யோசித்தோம்னா நம்மளுக்கு அதில் புரிந்துணர்வு இல்லைன்னு தான் அர்த்தம். ஆனால் இறைவன் சரியான ஒரு டைமிங், டிவைன் டைமிங்ன்றது எப்பயுமே சரியாக இருக்குது. அதை நம்ம புரிஞ்சு கொள்கிற தன்மையில் எப்பவும் இருக்கணும். அவங்க எந்த விஷயத்தை செய்தாலும் அதை ஒரு சரியான டைமில் நிறைவேற்றுவாங்க. அந்த உயிருக்கு இந்த நேரம் இது தேவை, இந்த நேரம் இந்த உயிருக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க புரிஞ்சு கொண்டு செய்வாங்க. அந்த புரிந்துணர்வு ஒவ்வொரு உயிர்கள்ட்டையும் அது வேணுமென்றும் யோசிப்பாங்க. அதை நம்ம விளங்கி கொள்கிற பட்சத்தில் எங்களுக்குரிய விஷயங்கள் சரியாக நடக்கும் எப்பவுமே. அதான் இந்த புரிந்துணர்வு என்ற விஷயம் எங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ஸ்ன்றது நம்ம அப்போ உணரலாம். இந்த புரிந்துணர்வு, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங் என்ற விஷயத்தோடையே நம்மளோட வாழ்க்கையை நம்ம கொண்டு போகும்போது பல விஷயங்கள் வெளிப்படும் வாழ்க்கையில். ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சு கொள்கிற தன்மையில் இருக்கும்போது அறிவு மேம்படும். உலகக்கதை, ஊர்க்கதை எப்போ பார்த்தாலும் ஒரே விஷயத்துக்குள்ளேயே எங்களோட மைண்ட் செட்டுகளை நம்ம கொண்டு வராமல் இந்த உலகியல், இறைவன், ஸ்பிரிச்சுவல், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் இந்த இதுகளில் கொண்டு வரும்போது அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்கும்போது பலதரப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு விளங்கும். தனியாக இந்த உலகியலுக்குள்ளேயே மைண்டுகளை செலுத்தி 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 பல பேருக்கு தன்னோட லைஃபோட விஷயமே விளங்காமல் இருக்கும். ஒரே மாதிரி போய்கொண்டே இருக்கும் வாழ்க்கை, என்னன்னே தெரியாமல் அப்படியே அந்த சுழல் சக்கரம் மாதிரி திரும்ப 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 ஒரே விஷயம் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது என்னன்னே தெரியாமல் இருக்கும். அப்போ நம்ம அந்த விஷயத்துலேருந்து அடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறதுக்கு எங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்ற புரிந்துணர்வில் நம்ம வரும்போது மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்டெப்ஸுக்கு நகரக்கூடிய விஷயத்தையே கடவுள் காட்டுவீராங்க. ஸோ அங்கே அந்த அண்டர்ஸ்டாண்டிங், தனியாக மனுஷங்களை மட்டும் விளங்கி கொள்வது அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, எங்களோட வாழ்க்கையையும் விளங்கி கொள்கிறோம். அதால தான் இந்த அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது எங்களுக்கு இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. ஒரு உயிருக்குரிய ஒரு நோக்கம், அந்த இறைவனை நம்ம அடையிறதுக்குரிய நோக்கம், இதெல்லாம் அது ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையிலேயே. அதை விட்டு தனிய உலகியல் என்றதுக்குள்ள மட்டும், லௌகீக வாழ்க்கை இதுக்குள்ள மட்டும் கவனம் செலுத்தும் போது நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்ற அறிவு தெளிவுத்தன்மை எங்களுக்கு இல்லாமலே போயிடும். ஸோ அது எங்களுக்கு புரிஞ்சு கொள்கிற தன்மையில் கூட நம்ம இருக்க மாட்டோம். இறைவன் என்ற விஷயத்தில் நம்ம முழுமையாக இறங்கும் போது மட்டும்தான் ஒரு இறைவன் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த வாழ்க்கை என்ன மாதிரி அவங்க கொண்டு போகிறாங்கன்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிற போது எங்களோட வாழ்க்கையோட பரந்துபட்ட தன்மையை நம்ம பார்க்கலாம். லௌகீக வாழ்க்கையை தாண்டி இந்த வாழ்க்கைக்குரிய விஷயம் என்னன்றது அங்கே புரிந்துணர்வு என்ற விஷயத்தில் கொண்டு வரப்படுது. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் என்ற விஷயம் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் ஒரு உயிரோட வாழ்க்கையில், அதுவும் இறைவன் நிர்மாணித்த அந்த உயிரோட வாழ்க்கையில் அண்டர்ஸ்டாண்டிங் என்றது எவ்வளவு முக்கியம்ன்றது அப்போ எங்களுக்கு விளங்கும். ஸோ இறைவன் என்ற விஷயம் நான் அதில் கொண்டு வரேன் அடிக்கடி. ஏனெண்டா அந்த இறைவனும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒன்று தான். நம்மளை நம்ம விளங்கி கொள்வது, இல்லை நம்மளை இறைவன் விளங்கி கொள்வது, இல்லை இறைவனை நம்ம விளங்கி கொள்வது எல்லாமே ஒன்று தான். ஏனெண்டா எங்களை நாம் விளங்கி கொள்ளும் போதே எங்களோட உயிரோட தேவை விளங்கப்படுது, அந்த உயிரை உருவாக்குனவரையும் விளங்கி கொள்ளுவோம். எல்லாமே ஒரு சங்கிலி கனெக்ஷன் மாதிரி தான், கிட்டத்தட்ட செயின் கனெக்ஷன் கிட்டத்தட்ட. ஸோ நம்ம ஒரு செகண்ட் நின்று நிதானித்து சில விஷயங்களை யோசிக்கும் போது இந்த உயிர் தேடல்ன்றது தொடங்கும் வாழ்க்கையில். இல்லாட்டி லௌகீக வாழ்க்கைக்குள்ளேயே திரும்ப திரும்ப நம்ம சுற்றி கொண்டே இருப்போம், ஏனென்றே தெரியாது. ஸோ புரிந்துணர்வு என்ற விஷயம் வந்து நார்மலானது இல்லை. தனிய லௌகீக வாழ்க்கைக்குள்ளே மட்டும் இருக்கிற மாதிரி இல்லை. அதை தாண்டி எங்களை சுற்றி நடக்கிற விஷயத்தை யோசிக்கும் போது தான் புரிந்துணர்வு பரந்துபட்ட விஷயமா அங்கே மாறுது. மாறும்போது இறைவன் சார்ந்து அங்கே எங்களுக்கு பல விஷயங்கள் வெளிப்படும். எங்களோட வாழ்க்கையை நம்ம விளங்கி கொள்ளுவோம். அதே நேரம் இறைவன் சார்ந்து பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ளுவோம். தெரிஞ்சு கொள்ளும்போது வாழ்க்கையோட முழுமையான வடிவம் என்னன்றது இறைவன் எங்களுக்கு முழுமையாக விளங்கப்படுத்துவார். அந்த நேரம் எங்களுக்கு அதை உணர்ந்து கொள்கிற பக்குவம் எங்களுக்கு வரும். அதுதான் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலேயும் அந்த புரிந்துணர்வு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எங்களுக்கு போய்கொண்டே இருக்கும் இறைவன் பாதையில். ஸோ புரிந்துணர்வும் இறைவனும் பெரிய தூரமே இல்லை, எல்லாம் ஒன்று தான். நம்ம விளங்கி கொள்கிற விதத்தில் இருக்குது. ஸோ எங்களுக்கு அந்த விளக்கமின்மை என்ற விஷயத்தால் இறைவனை கூட எங்களால் முழுமையாக விளங்கி கொள்ள முடியாமல் இருக்கு. ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் என்ற விஷயம் லைஃபுக்குள்ளே மட்டும் நம்ம யோசிச்சு கொண்டே இருக்கக்கூடாது. இன்னொருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், என்னத்தான் எப்பயும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொண்டே இருக்கணும் மற்றாக்கள் அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. நம்ம இன்னொரு ஆளுக்கு எந்த விஷயத்தையும் நம்மளும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்மளோட இறைவனையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது வாழ்க்கை எங்களுக்கு பல விஷயங்களை காட்டும். அறிவு சம்மந்தப்பட்டது, வாழ்க்கையை அழகாக்குற விஷயங்கள்லேருந்து எல்லாத்தையுமே காட்டும். வாழ்க்கையோட அடுத்த படிநிலையை கூட கதவு திறந்த மாதிரி கொண்டு போவாங்க. ஏனெண்டா அண்டர்ஸ்டாண்டிங்கிற விஷயம் அங்கே முழு மூச்சாக எங்களுக்கு வேலை செய்யும். அதால தான் அந்த வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ளும் போது வாங்குகிற தன்மையில் மட்டும் இருக்கக்கூடாது, கொடுக்குற தன்மையிலையும் இருக்கணும். புரிந்துணர்வுன்ற விஷயத்தில் நம்ம எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸுக்குள்ளே இருக்கிற ஒரு முக்கியமான சூட்சமம் இதுதான். நம்மளை புரிஞ்சு கொள்ளணும், அதாவது நம்மளுக்கு தானே எல்லாம் இந்த மாதிரி நம்மளை தான் புரிஞ்சு கொள்ளணும் என்று யோசிக்கிறோமே, அதே வாங்குகிற தன்மைக்கு உட்பட்டது. பிரபஞ்சத்திலிருந்து எல்லாமே நாம் வாண்டிக்கொண்டே இருக்கணும் காலம் முழுக்க. அந்த தன்மையில் நம்ம இருக்கக்கூடாது. ஸோ விளங்கி கொள்கிற தன்மையில் வரும்போது கொடுக்குற தன்மைக்கு நம்ம மாறுவோம் அங்கே. ஸோ நம்மளும் ஒரு கொடுக்குற தன்மையில் கொண்டு போகக்குள்ள எங்களோட பாதையோட தடை கற்கள் எல்லாம் இறைவனால் தகர்த்தெறியப்படும். எந்த இதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே உடைச்செறியப்படும். அங்கே முழு மூச்சாக இறைவன் நிற்பேர். ஏன்? அந்த உயிர் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்துணர்வு என்ற விஷயத்தோட கொண்டு போய் நல்ல முறையில் அந்த ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கிது. போது பல கதவுகள் எங்களுக்காக திறக்கப்படும்.
ஸோ ஓகே வியூவர்ஸ், இன்றையோட டாபிக் இதுதான், புரிந்துணர்வு. அது இறைவன் என்ற விஷயத்தில் எப்படி செயல்படுது, இதை பற்றி தான் இன்றைக்கு பார்த்தோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம் இறைவன் பாதையில். ஸோ இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்யா ருத்ரன். நன்றி.